RSS தேசிய தலைவர் Mohan Bhagawat வருகையை ஒட்டி திருச்சி ரயில்வே சந்திப்பு பகுதியில் போலீசார் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தீபன் வழங்க கேட்கலாம். தீபன், அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் எவ்வாறு உள்ளது? விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. நாடு முழுவதும் RSS நூற்றாண்டு விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதற்காக நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் அந்த அமைப்பின் தேசிய தலைவர் Mohan Bhagawat RSS அவர்கள் தற்போது அடுத்த கட்ட திட்டங்கள் குறித்தும் செயல்பாடுகள் குறித்தும் ஒவ்வொரு மாநிலமாக சென்று RSS நிர்வாகிகளை சந்தித்து பல்வேறு கட்ட ஆலோசனைகளை நடத்தி வருகிறார் மற்றும் முக்கிய நிர்வாகிகளுடன் உரையாடி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக இன்று திருச்சியில் நடைபெறவுள்ள RSS நூற்றாண்டு விழாவில் கலந்து கொள்வதற்காக தற்போது சென்னையிலிருந்து ரயில் மூலியமாக திருச்சி ரயில்வே ஜங்ஷனுக்கு வருகை தரவுள்ளார். ஆகையால் இந்த ரயில்வே ஜங்ஷன் முழுவதும் 300க்கும் மேற்பட்ட போலீசார்கள் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். ரயில் நிலையத்துக்கு வரக்கூடிய அனைத்து வாகனங்களும் முழுமையாக சோதனை செய்யப்பட்டு வருகிறது. மேலும் ஏதாவது அசம்பாவிதம் ஏற்படாமல் இருப்பதற்காக மோப்ப நாய்கள் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்களை வைத்து தொடர்ந்து ரயில் நிலையம் முழுவதும் ஒவ்வொரு நடைமுறையாக சென்று மத்திய பாதுகாப்பு படை மற்றும் ரயில்வே போலீசார்கள் இணைந்து இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் RSS உடைய தேசிய தலைவர் Mohan Bhagawat அவர்கள் திருச்சி ரயில் நிலையம் வருகை தர உள்ளார். இங்கிருந்து நேரடியாக திருச்சி மாநகர் உறையூர் பகுதியில் அமைந்துள்ள RSS அலுவலகத்திற்கு சென்று முக்கிய நிர்வாகிகளுடன் கலந்துரையாட உள்ளார். பின்பு அங்கிருந்து மதியம் அந்த RSS அலுவலகத்திலிருந்து புறப்பட்டு மதியம் சமயபுரத்தில் கூடிய ஒரு தனியார் முறையில் நடைபெறக்கூடிய RSS நூற்றாண்டு விழாவில் பங்கேற்று அங்கிருந்து நிர்வாகிகளுடன் உரையாட உள்ளார். பின்பு அடுத்த கட்ட திட்டங்கள் குறித்தும் செயல்பாடுகள் குறித்தும் விரிவாக நிர்வாகிகள் எடுத்துரைக்க உள்ளார். அதன் பின்பு மீண்டும் திருச்சி உறையூர் இருக்கக்கூடிய அந்த RSS அலுவலகத்தில் இரவு தங்குகிறார். நாளை காலை விமானம் மூலம் திருச்சியிலிருந்து பெங்களூர் வந்து செல்ல இருக்கிறார். இதற்காக கடந்த ஒரு வார காலமாக ரயில் நிலையம் முழுவதுமே தொடர்ந்து போலீசார்கள் தீவிர சோதனை ஈடுபட்டு வருகிறார்கள். இன்று அவர் வருகை தர உள்ளதால் மேலும் கூடுதலாக போலீசார்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
தகவலுக்கு நன்றி தீபன்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.